நாங்க செத்துட்டோமோ இருக்கிறோமோ ஹெலிகாப்டர்ல இருக்கிறோமோ இன்னத்துல இருக்கிறோமோ ஒருத்தர் உடியாட்டி பார்க்கல இந்த ஏரியாவுக்கு. இந்த நீங்க வந்த வழியா தான் இன்றைக்கு இவ்வளவு பேர் இங்க வந்தவர். நாங்களும் மனுஷர் தான். இதுக்குள்ள 80 85 குடிக்கு மேல 100க்கு மேலான சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் கல்யாணம் கட்டி இருக்குது. இவ்வளவு பேருக்கிட்ட இருக்கணும். ஒருத்தர் கூடிய திரும்பி பார்க்கல ரெண்டு பேருக்கு. நீங்க இன்றைக்கு கால் வச்சீங்க, இன்றைக்கு இவ்வளவு பேர் வந்து நிக்கணும். எங்க ஜிஎஸ்ல இருந்து எல்லாம் மற்ற ஜிஎஸ்ல இருந்து எல்லாரும் வந்து நிக்கணும். இதை முதலே வந்திருந்தா நாங்க ஒருத்தருக்குமே கம்ப்ளைண்ட் கொடுக்க தேவையில்லை. எங்களை வந்து நாங்க இருக்கிறோமோ இல்லையோ வெள்ளம் வந்திருக்கோம் வரையிலையோ ஒருத்தர் வந்து பார்த்துருக்கோம்.
என்ற கரவெட்டி பிரதேசத்திலே இருக்கிற ஒரு சிறிய ஒரு பிரதேசம். இந்த பிரதேசத்திலே பல 10க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் காணப்படுகின்றன. இந்த குடும்பங்கள் முற்று முழுதாக நீங்க பார்த்தா தெரியும், முற்று முழுதாக தண்ணியிலே மூழ்கி கிடக்கின்றது.
இந்த லேனில் மட்டும்தான் 10 குடும்பம். பிரதேச 35க்கு மேற்பட்ட.
அதுபோன்று இந்த இடத்துல 30 குடும்பங்களே காணப்படுகின்றன. அனைத்துக்கும் எந்தவித உதவிகளும் போகலைன்னு இங்கு மக்கள் முறைப்பட்டிருக்கிறார்கள். அதன் காரணமாக ஒரு இடத்துக்கு வந்து நாங்கள் பார்த்த பொழுது உண்மையிலேயே இந்த இடங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அரசாங்கம் மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு விரும்புகிறது, மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்ய விரும்புகின்றது. ஆனால் எங்களுடைய அதிகாரிகள் இதற்கு உடன்படவில்லை. எனவே இப்படியான விடயங்களை கருத்தில் கொண்டு அரசு அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விசேட நிவாரணங்களை பெற்றுக் கொடுக்கிறதுக்கு முன்வர வேண்டும். அது பல இடங்களிலே ஒரு குறைபாடாக காணப்பட குறைபாடை சொல்லுகின்ற பொழுது அவர்களுக்கு கோபம் வருகின்றது. இது கோபம் வர விடயமல்ல. மக்கள் பாவம், மக்கள் ஏழை மக்கள் அவர்கள் வாழ்வாதாரத்தை இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த வகையில் அரசாங்கம் வழங்குகின்ற அந்த வாழ்வாதாரத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு முழுமையான முயற்சி எடுப்போம். இந்த விடயங்கள் உடனடியாக இன்றைய டிசி கூட்டத்திலே கதைத்து நாங்கள் அதற்கான தீர்வை பெற்றுக் கொடுப்போம். நன்றி.
குடும்பம் பாதிக்கப்பட்டது. மெட்டாக்களை கூப்பிடுங்க.
ஹலோ.
அம்மா காட்டுங்க. அப்படி நடவுங்க, நடவுங்க. கொஞ்சம் யோசிங்க.
வடி, வடி, வடி வருங்க.
எடு, வீடியோ எடு. மெட்டாக்களை வர சொல்லுங்க. அக்கா வாங்க, வாங்க. நிக்கிறியா? காட்டுங்க உங்களோட சிரங்குகளை. வாங்க பிள்ளைகளோட. சாருக்கு சொல்லுங்க பிரச்சனை இல்லை.
பொட்டிகளுக்கு வாளுக்கு பொடிக்க.
உங்களோட வீடு அங்க இருக்குது, நீங்க இருக்கிற இடம் அங்க. அங்க இருக்கவே இல்லை. தகரம் எல்லாம் எடுத்துக்கொண்டு போயிடுச்சு. இங்க உங்களோட கால்ல என்ன பிரச்சனை? அங்க புண்ணு வழங்க அடியில இல்ல, அவங்க சிரங்கு வழங்க இதுக்கு பிரிஞ்சு என்ன செய்யும்? ஐயா, வாங்க அந்த சிரங்க காட்டுற அம்மாக்கு வாங்க, டிஎஸ் அம்மாக்கு காட்டு. நேற்று இன்றைக்கு ரஜீவன் சார் மழை விட்டு ஓஞ்சி எவ்வளவு காலம்? இதுக்கு பிறகு எங்களோட ஜிஎஸ்ஓ டிஎஸ்ஓ
ஜிஎஸ் வந்ததா இங்க? யார ஜிஎஸ் உங்களுக்கு? ஒரு பரம்பரை இல்லையா? ஃபோன் பண்ணி சொன்னீங்களா? என்ன சொன்னவர்?
போட்டிருக்கு.
போட்டு சொன்னாரா? லிஸ்ட் பார்த்து லிஸ்ட்லேயே உங்க பேர் இருக்கா?
ஒன்றும் இல்ல. அட கோல் எடுத்தால் ஆன்சர் பண்ண மாட்டேன்னு சொல்லுது ஜிஎஸ்.
கோல் எடுத்து அவர் அங்க நிக்கிறேன். அந்த
அங்க கோல் எடுத்து ஆன்சர் இருக்கு.
இதுல எத்தனை குடும்பம் இருக்கு இடத்துல?
கிட்டத்தட்ட ஒரு 10 குடும்பத்துக்கிட்ட இருக்கு. 6 10, 6க்கும் 10க்கும் இடையே.
இதுக்குள்ள
இல்ல, அந்த ஏரியாக்குள்ளே ஒரு 6 10க்குள்ள இருக்கு. நேற்று இந்த சின்ன
அவ்வளவு தண்ணி சார். அப்படி
இதை எடுத்து இதை பாருங்க ரஜீவன் சார். நாங்க நீங்க வேணாம்.
இல்ல, நான் உள்ள வேணாம். உள்ள பாருங்க, தெரியுதா?
இதை விட அங்கால ரஜீவன் சார் பாப்பீங்களா?
எங்க விட்ட பாத்தீங்களா?
குறைஞ்சிடுது இப்ப.
மழை விட்டு ஓஞ்சு.
முன்ன சரியான மழை வெள்ளம்.
இதெல்லாம்
அங்க
கொடுப்போம். அப்ப
வணக்கம். தற்போது நாட்டில் ஏற்பட்ட பேரிடர் சம்பந்தமாக யாழ்ப்பாணத்திலே பல இடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் இப்போ நிற்கிறது குடவத்தி என்ற கரவெட்டி பிரதேசத்திலே இருக்கிற ஒரு சிறிய ஒரு பிரதேசம். இந்த பிரதேசத்திலே பல 10க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் காணப்படுகின்றன. இந்த குடும்பங்கள் முற்று முழுதாக நீங்க பார்த்தா தெரியும், முற்று முழுதாக தண்ணியிலே மூழ்கி கிடக்கின்றது.
இந்த லேனில மட்டும்தான் 10 குடும்பம். பிரதேச 35 மேற்பட்ட.
அதுபோன்று இந்த இடத்துல 35 குடும்பங்களே காணப்படுகின்றன. அனைத்துக்கும் எந்த வித உதவிகளும் போகலைன்னு இங்கு மக்கள் முறைப்பட்டிருக்கிறார்கள். அதன் காரணமாக உரிய இடத்துக்கு வந்து நாங்கள் பார்த்த பொழுது உண்மையிலேயே இந்த இடங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அரசாங்கம் மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு விரும்புகிறது, மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்ய விரும்புகின்றது. ஆனால் எங்களுடைய அதிகாரிகள் இதற்கு உடன்படவில்லை. எனவே இப்படியான விடயங்களை கருத்தில் கொண்டு அரசு அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விசேட நிவாரணங்களை பெற்றுக் கொடுக்கிறதுக்கு முன்வர வேண்டும். அது பல இடங்களிலே ஒரு குறைபாடாக காணப்பட, குறைபாடை சொல்லுகின்ற பொழுது அவர்களுக்கு கோபம் வருகின்றது. இது கோபம் வர விடயமல்ல. மக்கள் பாவம், மக்கள் ஏழை மக்கள், அவர்கள் வாழ்வாதாரத்தை இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த வகையில அரசாங்கம் வழங்குகின்ற அந்த வாழ்வாதாரத்தை நாங்கள் பெற்றுக் கொள்வதற்கு முழுமையான முயற்சி எடுப்போம். இந்த விடயங்கள் உடனடியாக இன்றைய டிசி கூட்டத்திலே கலைத்து நாங்கள் அதற்கான தீர்வை பெற்றுக் கொடுப்போம். நன்றி.
தண்ணி வேறத்தான் வழிமில்லை நாங்க நனியா.
இன்றைக்கு கரவெட்டி பிரதேச செயலகத்திலே ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த குழு கூட்டத்திலே காரசாரமாக நான் சில விடயங்களை கதைக்க வேண்டிய தேவை எனக்கு ஏற்பட்டது. காரணம், அதற்கு முன்னுக்கு இந்த இடத்திலே இது எந்த இடம் இது சொன்னாங்க, குடவெட்டி என்ற இடத்துக்கு நான் வந்து வருகை தந்து பார்த்ததன் பின்னர் தான் நான் காரசாரமாக கதைக்க வேண்டி இருந்தது. என்ன காரணம்னு சொன்னால், இந்த இடத்திலே பல வீடுகள் வெள்ளத்திலே மூழ்கி போய் இருக்கின்றது. அந்த அப்படி பார்க்க போய் இந்த வீடெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா பல வீடுகள் தண்ணி எல்லாம் போய் உள்ளுக்கே போய் இந்த அளவு தண்ணி நின்று இந்த வீட்டுல இப்போ சின்ன பிள்ளையோட இருக்கணும். அப்ப இது வந்து வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட இந்த வீட்டுக்கு அரசு அதிகாரிகள் யாருமே உதவி செய்யவில்லை, பதிவு செய்யவும் இல்லை. இப்ப ஜனாதிபதி நினைக்கிற விடயங்களை யார் செய்வது சொன்னால் நாங்கள் கண்காணிப்பு செய்ய முடியுமே தவிர அரசாங்க அதிகாரிகள் தான் இதுக்கான நிவாரணங்களை மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும். ஆனா காலங்காலம் இந்த வெள்ளம் வரும். ஆனா இதுல டித்வா புயலால பாதிக்கப்பட்டதன் காரணமாகத்தான் இந்த சர்க்குலர் வந்து வெளியிடப்பட்டு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் நிவாரணத்தை பெற்றுக் கொடுக்கிறோம். அந்த வகையில் இதெல்லாம் உண்மையிலேயே என்னை பொறுத்தவரையில் ஒரு மனித உரிமை மீறல். ஏனென்றால் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எந்த விதமான பதிவும் மேற்கொள்ளப்படவில்லை. அவர்களுக்கு வந்து எந்த கொடுப்பனவும் இதிலே கொடுக்கவில்லை, ஒரு நிவாரணம் கூட கொடுக்கவில்லை என்பது எங்களுக்கு நிவாரணம் வந்து அவங்களுக்கு ஒரு நிவாரணம் வழங்கப்படவில்லை. அரசாங்கத்தினுடைய நன்மைகளை இவர்கள் பெற்றுக் கொடுக்கவில்லை என்பது தொடர்பாக நான் காரசாரமாக அல்லது அந்த எம்பி பதவியை நான் விட்டு போறேன், சரியா? ஏனென்றால் நாங்கள் மக்களுக்கு சேவை செய்ய வந்தாங்க, இல்லை அரசியல் பேதங்கள் எந்த விதமான பேதங்களும் இல்லாமல் மக்களுக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டும். எனவே இந்த இடத்துக்கு நான் கூட்டத்துக்கு பிறகு எங்களுடைய பிரதேச செயலகத்தினுடைய செயலாளர் மற்றும் அதனுடைய கிராம சேவையாளர்கள், சமுர்த்தி உத்தியோகர்கள் அனைவரையும் அழைத்து வந்து இந்த இடத்தை முழுமையாக காட்டியிருக்கின்றேன். இது தொடர்பாக அவர்களே முடிவெடுக்க வேண்டும் என்பதாக நான் சொல்லியிருக்கிறேன். நன்றி.
நாங்க செத்துட்டோமோ இருக்கிறோமோ எலிக்காய்ச்சல்ல இருக்கிறோமோ இன்னத்துல இருக்கிறோமோ ஒருத்தர் உடியாட்டி பார்க்கல இந்த ஏரியாவுக்கு. இந்த நீங்க வந்த வழியா தான் இன்றைக்கு இவ்வளவு பேர் இங்க வந்தவர். நாங்களும் மனுஷர் தான். இதுக்குள்ள 80 85 குடிக்கு மேல 100க்கு மேலான சின்ன சின்ன பிள்ளையெல்லாம் கல்யாணம் கட்டி இருக்குது. இவ்வளவு பேருக்கிட்ட இருக்கணும். ஒருத்தர் கூடிய திரும்பி பார்க்கல ரெண்டு பேருக்கு. நீங்க இன்றைக்கு கால் வச்சீங்க, இன்றைக்கு இவ்வளவு பேர் வந்து நிக்கணும். எங்க ஜிஎஸ்ல இருந்து எல்லாம் மற்ற ஜிஎஸ்ல இருந்து எல்லாரும் வந்து நிக்கணும். இதை முதலே வந்திருந்தா நாங்க ஒருத்தருக்குமே கம்ப்ளைண்ட் கொடுக்க தேவையில்லை. எங்களை வந்து நாங்க இருக்கிறோமோ இல்லையோ, வெள்ளம் வந்திருக்கோம் வரையிலையோ ஒருத்தர் வந்து பார்த்துருக்கோம்.
தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் rajeevan jeyachandramoorthy தலைமையிலான குழுவினர் நேற்றைய தினம் கரவெட்டி பகுதிக்குட்பட்ட பிரதேசங்களுக்கு வெள்ள நிலைமைகள் தொடர்பாக ஆராய்ந்தனர். இதன்போது அரசு அதிகாரிகள் எவரும் வெள்ள நிலை தொடர்பாக தமது பகுதிக்கு வந்து பார்க்கவில்லை என அப்பகுதி மக்கள் பாராளுமன்ற உறுப்பினரிடம் குற்றஞ்சாட்டினர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.